மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும், பிரகாசிக்க பண்ணும். இன்றைய மன்னாவின் தலைப்பு தம்முடைய முகத்தின் ஒளியை பிரகாசிக்க பண்ணுகிற தேவன். தம்முடைய முகத்தின் ஒளியை பிரகாசிக்க பண்ணுகிற தேவன். ஆம், யோவான் ஒன்றாம் அதிகாரத்திலே ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாய் நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். அவரை நோக்கி பார்த்தார்கள், பிரகாசமடைந்தார்கள். அவரை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை, போகவே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, அவருடைய முகத்தின் ஒளியை நம்மையில் பிரகாசிக்க பண்ண விரும்புகிற தேவன் நமக்குள்ளே இருக்கிற இருளை நீக்கி, காரிருளை அகற்றி, மெய்யான ஒளியை நமக்கு தந்து நம்மை பிரகாசிக்க பண்ண விரும்புகிற மாதேவன் அவர் ஒளியாயிருக்கிறார். நாமும் அந்த ஒளியிலே நடக்கிறவர்களாய், அவருடைய ஒளியிலே, அவர் காட்டுகிற, அவரிடத்திலிருந்து வீசுகிற அந்த ஒளியிலே நாம் நடந்து செல்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஆம், அவருடைய வார்த்தையை பின்பற்றி நடக்கிறவர்கள் ஜீவ ஒளியை அடைகிறார்கள் என்று வார்த்தையில நாம் பார்க்கிறோம். யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் விதமாய் சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, உங்களை பிரகாசிக்க பண்ண விரும்புகிற கர்த்தர், இருளை நீக்கி பேரொளியில் உங்களை நடக்க பண்ணுகிற கர்த்தர், அவருடைய வார்த்தையை பின்பற்றுங்கள். அவருடைய வார்த்தையை கை கொண்டு அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். நிச்சயமாக உங்களை பிரகாசிக்க பண்ணுவார்.
எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, தூங்குகிற நீ தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு. தூங்குகிற நீ, அசதியாயிருக்கிற, நிர்விசாரமாயிருக்கிற, சோம்பலாயிருக்கிற நீ நீ விழித்து எழுந்திரு. உன்னுடைய கிரியைகளை விட்டு எழுந்திரு, உன்னுடைய பாவத்தை விட்டு எழுந்திரு. உன்னை அவர் பிரகாசிக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். நித்திய வீட்டுக்கு உன்னை அழைத்து செல்கிறதிலே சிந்தையாக இருக்கிறவர். ஆம், உன் கிரியைகளை விட்டு நீ எழுந்திரு என்று ஆண்டவர் சொல்கிறார். உன்னை பிரகாசிக்க பண்ணுவார். உன்னை அவருடைய வெளிச்சத்திலே நடக்க வைப்பார். நீதியின் பாதையிலே உன்னை நடத்துவார். உனக்கு முன்னிருக்கின்ற கோணல்களை செவையாய் மாற்றுவார். வாழ்வளித்து நடத்துகிற கர்த்தர் பேர்வழியில் நாளும் உன்னை நடத்துகிறவராயிருக்கிறார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலே பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, உங்களுக்குள் இருக்கிறதானே வெளிச்சம் பிறருக்கு பிரகாசிக்க வேண்டுமானால் உங்களுடைய நற்கிரியைகளை கண்டு, உங்களுடைய நற்கிரியைகள் உங்களிடமிருந்து புறப்படுகிறதான நற்கிரியைகள் தான் வெளிச்சமாயிருக்கிறது. அவருடைய வெளிச்சம் உங்களில் நிலவி இருக்கிறது என்கிறதை எப்படி அறிந்து கொள்வது என்று சொன்னால், உங்களுக்குள்ளிருந்து புறப்படுகிற வெளிப்படுகிற நற்கிரியைகள், நல்லடக்கைகள், நற்செய்கைகள், வார்த்தையின்படி நடக்கிறவர்கள், வசனத்தின்படி நடக்கிறவர்கள் அவரை பின்பற்றுகிறவர்களாயிருப்பார்கள். அவரை பின்பற்றுகிறவர்கள் தங்களுடைய நற்கிரியைகளை வெளிப்படுத்துவார்கள். நற்கிரியை என்கிறதான அந்த வெளிச்சம் அநேகருக்கு வீசும்படி செய்வார்கள். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலும் கூட பேதுரு அவ்விதமாய் சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, வார்த்தையை பின்பற்றுங்கள். அவருடைய வசனத்தை கை கொண்டு நடக்கிறவர்கள் தங்களுடைய நற்கிரியினாலே நல்ல நடக்கையினாலே அதை வெளிப்படுத்துகிறவர்களாய் இருப்பார்கள். உங்களுக்குள் இருக்கிற வெளிச்சம் அநேகருக்கு பிரகாசிக்கும்படி உங்களை பிரகாசிக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுகிறவர்கள், அவருக்கு ஊழியம் செய்கிறவர்கள் நட்சத்திரங்களைப் போல பிரகாசிப்பார்கள் என்று தானியேல் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனம் சொல்லுகிறது. அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, உங்களை பிரகாசிக்க பண்ணுகிற கர்த்தரிடத்திலே நீங்கள் அவருடைய வார்த்தையை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். அவரை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்குள்ளிருந்து நற்கிரியைகள் வெளிப்படும். வெளிச்சம் அநேகருக்கு பரவும். அநேகர் உங்கள் வெளிச்சத்திலே நடப்பார்கள் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. உம்முடைய முகத்தின் ஒளியை பிரகாசிக்க பண்ணுகிற எங்கள் மா தேவனே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை கை கொண்டு நடக்கிறதுனாலே, எங்களுடைய நற்கிரியினாலே, உடைய நல்ல நடக்கையினாலே ஆண்டவரே உம்முடைய வெளிச்சம் எங்களுக்குள் இருக்கிறதை நாங்கள் ஆண்டவரே அறிந்து கொள்ள முடிகிறதப்பா. இப்படிப்பட்ட வெளிச்சம் எங்களுக்குள்ளே நீர் ஆண்டவரே அப்பா உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தை, உம்முடைய முகத்தின் ஒளியை ஆண்டவர் எங்கள் மீது வீச பண்ணி இருக்கிறீர். இதே போல ஆண்டவர் எங்களுக்குள் இருக்கிறதான அந்த வெளிச்சத்தை அநேகர் கண்டு அநேகர் ஆண்டவர் உள்ளே வரத்தக்கதாக உடைய நற்கிரியைகள் நிமித்தமாக, சாட்சி நிமித்தமாக ஆண்டவரே ஸ்தோத்திரம், அநேகரை ஆதாயப்படுத்துகிறவர்களாய் நாங்கள் இன்னும் காணப்பட கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.